ரித்தீஷ் வந்து திமுக கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு டெண்டர் பாஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கொட்டேஷன் அவர் கொடுத்துருவாங்க. இந்த கொட்டேஷன் டிசைட் பண்ணுறதுக்குன்னு அவர் தனியாக ஒரு இடத்துல ECRல பெரிய ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காரு. எல்லா உயர் அதிகாரிகளுக்கும் உல்லாசமாக இருக்கிறதுக்கும் அவங்கள தேவையான விஷயத்தை பண்ணித்தரத்துக்கும் அவங்க ரெடியாக இருக்காங்க. சில ஆஃபீஸர்ஸு இன்னைக்கு செல்வாக்காக இருக்கக்கூடிய திராவிட கழகத்துக்கூட இருக்கக்கூடிய திமுகவுடைய வீட்டில் சித்தரஞ்ச சாலையும் சரி, இன்னைக்கு குறிஞ்சி இல்லத்துலையும் சரி இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் வந்து அமோகமாக சுகபோகமாக வாழ்கிறதுக்கு இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவருடைய சபாநாயகர் இருக்கக்கூடிய நொட்டூர் A+ இருக்கக்கூடிய பிரபலமான இருக்கக்கூடிய கொலை கொள்ளையில் இருக்கக்கூடிய ரவுடிகள் தான் இன்றைக்கி அவங்க கூட ஊர்கோலமாக சுற்றுறாங்க. அப்படி இருக்கப்போ தமிழகத்திற்கு மக்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கும்? ஒன்றும் இல்லை. எதுக்காக இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பொள்ளாச்சி விஷயத்தை இவ்வளோ பெரிய விஷயமா பேசக்கூடிய திராவிட கழகங்கள் இன்னைக்கு அரக்கோணத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு கல்லூரி மாணவியை இன்னைக்கு நாடக காதல் நடத்தி திருமணம் செய்துன்னு சொல்றாரு. ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி பொன்முடிக்கும் கனிமொழிக்கும் அரசியல் விரோதத்தை பழி வாங்கிட்டாங்க. ஆனால் அப்படி உண்மையால இருந்திருந்தா இன்னைக்கு அரக்கோணம் வச்சதுக்கு அந்த அம்மா குரல் கொடுத்துருக்கலாமே. தன்னோட கட்சியை சார்ந்தவன் தானே பண்ணியிருக்கான். ஒரு இளம் பெண் படிக்கக்கூடிய பெண்ணுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு இது வரைக்கும் அந்த அம்மா குரல் கொடுத்தாங்களா? மருமகன் தன்னை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிறதுக்கான ராஜ்யசபாக்காக இப்போ அதுக்கான முகாந்திரங்களை முன்னிறுத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால இடியோடைய கைத்து நெருக்கலும் அவங்களோட தூக்கத்தை தொலைச்சிருச்சு. ஒரு பக்கம் சிபிஐ, ஒரு பக்கம் இடி, மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து வரும் தமிழ்நாடு ஓபிசி தலைவர் வழக்கறிஞர் தாமோதரன் யாதவ் அவர்கள் நம்முடைய இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ தமிழ்நாட்டில் பரபரப்பு கடந்த இரு தினங்கள் இடி ரைடு. அந்த இடி ரைடை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய இடி அலுவலகத்தில் விசாரணைகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. டாஸ்மாகுடைய டெப்டி ஜிஎம் ஜோதி சங்கர் அவர்கள் இன்று நுங்கம்பாக்கம் இடி அலுவலகத்தில் ஆஜராகி இருக்காங்க. இதுல வந்து ரத்தீஷ் அப்படிங்கிற தொழிலதிபரை பொறுத்த வரைக்கும் தலைமறைவு. கடந்த காலத்துல செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட போது அவருடைய சகோதரர் அசோக் குமார் தலைமறைவா இருந்தாங்க. சில ஆண்டுகளுக்கு பிறகு சமீபத்துல தான் வெளியே வந்தாங்க. அதே போல இந்த டாஸ்மாக் ரைடின் போது ரத்தீஷ் வந்து தலைமறைவா இருக்காங்க. இந்த இடி ரைடு எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, திமுக ஆட்சி வந்ததுலேருந்து இந்த டாஸ்மார்க்குன்னு டாஸ்மாக்கை பொறுத்து இப்போ இடி என்ட்ரி ஆன பிறகும் எந்த ஃபேக்ட்ரியில் மேனுஃபேக்சர்ஸ் எங்கேருந்து வெளியே போகுது அப்படின்ட்டு இப்போ டாஸ்மார்க்கில் போய் பார்த்தீங்கன்னா அந்த மெட்டீரியல் எங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ சேல்ஸுன்றது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துடலாம். ஆனால் இடி ரைடுக்கு முன்னாடி அப்படி எப்படி சொல்லணும்னா, இன்றைக்கி லாண்ட் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் போலீஸ் இப்போ ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு முன்பு, ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு பின்புன்னு வச்சுருக்காங்க. இன்றைக்கி சட்ட ஒழுங்குடைய நிலைமை அது. ஏன்னா இன்றைக்கி டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய இப்போ எல்லா ஃபேக்ட்ரி மேனுஃபேக்சர்ஸ் இருக்க நம்ம தஞ்சாவூர்லேயும் சரி, சசிகலா ஃபேக்ட்ரியாக இருக்கட்டும் சரி, அவங்க அமைப்பில் இருக்க ராஜாவுடைய அப்பா இவர் நாடாளுமன்ற உறுப்பினர் டிஆர் பாலுடைய ஃபேக்ட்ரியும் சரி, இருக்கிறதுல எல்லாத்துலேயும் தனியாகவே அவங்க வந்து ஃபேக்ட்ரிலேருந்து வருது தனியாக ஒரு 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 ஃபேக்டரி வந்து அமுச்சு ஒயின் ஷாப்பில் சேல்ஸ் பண்ணி அந்த மணி வந்து டைரெக்டாக வந்து திமுகவுடைய அலுவலகத்துக்கு சித்திரதை சாலையில் இருக்கக்கூடிய தனியாக அதுக்குன்னு ஒரு ஆளை போட்டு அவங்க வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது இடி ரைடு இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு வந்து நடந்த எல்லா ரைடிலையும் வந்து ஹைகோர்ட்டு போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் அசிங்கப்பட்டு DMK high court is very strict instruction, ஏன் ஆஃபீஸர்ஸ் என்கொயரி பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. இன்றைக்கி நேற்று பொறுத்த வரைக்கும் இடி டாஸ்மார்க் எம்டியை கூப்பிட்டு போய் விசாரிச்சிட்டாங்க. இன்றைக்கி டெப்டி கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்களோட எல்லாரோட இன்வால்மெண்ட் இருக்குது. இன்வால்மெண்ட் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ரித்தீஷ் வந்து திமுக கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு டெண்டர் பாஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கொட்டேஷன் அவர் கொடுத்துருவாங்க. இந்த கொட்டேஷன் டிசைட் பண்ணுறதுக்குன்னு அவர் தனியாக ஒரு இடத்துல ஈசிஆரில் பெரிய ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கார். எல்லா உயர் அதிகாரிகளுக்கும் உல்லாசமாக இருக்கிறதுக்கும் அவங்கள தேவையான விஷயத்தை பண்ணித்தரத்துக்கும் அவங்க ரெடியாக இருக்காங்க. ரித்தீஷோடைய அசோசியேட்ஸ் அதுக்குன்னு ஒரு பெரிய டீம் போட்டு ஒர்க் பண்ணுறாங்க. ஆஃபீஸு, கெஸ்ட் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸுன்னு எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்க வந்து இந்த கவர்மெண்ட் இல்லை, எந்த கவர்மெண்ட் வந்தாலையும் அவங்களுக்கு வந்து தனியாக ஒரு செட்டப் வச்சுருக்காங்க. யார் எல்லாருடைய ஆஃபீஸர்ஸ் இன்வால்மெண்ட்டு, அரசு அதிகாரிகளோட அன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளுக்கு அடிமையாக வேலை செய்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு வந்து என்ன நடக்குன்னு தெரியாது. இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸும் குரூப் 1 ஆஃபீஸர்ஸும் எல்லா டிஆர்ஓவும் அவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அரசு வரக்கூடிய அரசியல்வாதிக்கு இப்படி வருமானம் வருது, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்ட்டு ஐடியாலஜி கொடுக்கறதே இவங்க தான். இவங்க மக்களுக்காக சேவை செய்கிறதுக்காக எந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸும் டிஆர்ஓஸும் கிடையாது. குறிப்பிட்ட சில ஆஃபீஸர்ஸ் வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டு வருவாங்க, ஆனஸ்ட்டாக இருக்காங்க, நல்ல ஆஃபீஸர்ஸும் அற்புதமான கரைப்படையாத ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அது நார்த் இந்தியாவில் இருக்காரங்க இருக்காங்க, தமிழ்நாடு கடர் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. எல்லாரையும் நம்ம சொல்கிற முடியாது. சில ஆஃபீஸர்ஸு இன்னைக்கு செல்வாக்காக இருக்கக்கூடிய திராவிட கழகத்துக்கூட இருக்கக்கூடிய திமுகவுடைய வீட்டில் சித்தரஞ்சன் சாலையும் சரி, இன்றைக்கி குறிஞ்சி இல்லத்துலையும் சரி இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் வந்து அமோகமாக சுகபோகமாக வாழ்கிறதுக்கு இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவருடைய சபாநாட்டு இருக்கக்கூடிய ஜூனியர் ஐஏஎஸ் இருக்கக்கூடிய அவங்கக்கிட்ட இவங்க வந்து எல்லாருமே சேர்ந்து டீம் ஒர்க் பண்ணி இன்றைக்கி இவ்வளோ பெரிய கொள்ளை நடந்திருக்கு. இந்த கொள்ளை 1 2 கிடையாது, கிட்டத்தட்ட 6000 கோடி 6000 கோடி டாஸ்மார்லாம் அடிச்சிருக்க கொள்ளை, அவ்வளோ பெரிய கொள்ளை அடிச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு ஒரு பெரிய பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒன்றும் இல்லை, இன்றைக்கி எதிர்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அதிமுகவுடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர் வந்து இன்றைக்கி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. நான் அந்த பொள்ளாச்சி மேட்டரில் பெண்களுடைய அவல நிலைக்கு நான் வந்து யோகியமாக இருக்கேன் அப்படின்றதுக்காக சிபிஐ என்கொயரி போட்டிருக்குன்னு சொல்லி அப்பயே சொல்லி சிபிஐ விசாரிக்கட்டுன்னு சொல்கிறார். ஆனால் இன்றைக்கி இருக்கிற திராவிட இயக்கத்தில் எதுக்குமே சிபிஐ வழக்கு தர்றது கிடையாது. இதான் ஒன்றும் இல்லை, சவுக்கு சங்கர் மேட்டரில் நடந்த விஷயத்துலையும் இது வரைக்கும் எஃப்ஐஆரில் சாதாரண தெருப்பொறிக்கை பிடிச்சி போனால் கூட ஒரு போடுற மாதிரி இன்றைக்கி கூட இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய கிரிமினல்ஸ் is a பெரிய இன்றைக்கி நொட்டோரியலிஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குளத்தூர் மகேஷ் சொல்கிறவர் வந்து அவங்க ஒய்ஃபு சேர்மனாக இருக்காங்க, கவுன்சிலர் வச்சு இன்றைக்கி நகராட்சியோட கவுன்சிலர். ஆனால் மண்டல சேர்மனாக ஏதோ இருக்காங்க. ஆனால் is a Mahesh A1 HSல இருக்கக்கூடிய பிரபல மர்டர் கேஸ் அக்யூஸ்டு, பல பல கொலை கொள்ளை கடத்தல் மணலில் இருக்கக்கூடிய மாட்டுசேகர் மகேஷ் என்ற குளத்தூர் மகேஷ்ன்றது ஒரு பிரபலமான விஜயகுமார் கமிஷனர் இருக்காப்புலாம் அவங்கெல்லாம் வந்து அபிராமி தேட்டருக்குள்ளே துப்பாக்கி முனையில் போலீஸ் கமாண்டோவை சிறைக்கு பிடிச்சாங்க. அப்படியாப்பட்ட ஆட்கள்லாம் இன்றைக்கி சிஎம் கூடவும் இன்றைக்கி இருக்கக்கூடிய அமைச்சர் இன்றைக்கி சென்னை மாநகரத்தை கட்டி காட்டுன்னு மிரட்டி பல பல பேரில் கொலை ஆம்ஸ்ட்ராங் கொலையிலையும் பல அரசியல் நிலத்துகளை அபகரிக்கிறதுலையும் பல சிஎம்டியில் இருக்கக்கூடிய அடிச்சிருக்க கொலையிலையும் இருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் இன்றைக்கி எல்லா இந்த அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய எல்லா கோயில் நகைகளையும் உருக்கி உல்லாசமாக இருக்கக்கூடிய சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இன்றைக்கி அமைச்சர் சேகர் பாபு அவருடைய வலது கையாகவும் இன்றைக்கி தமிழக முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதி முதலமைச்சரை போகிறப்போ கூண்டாஸ் தான் கூட சுற்றுறாங்க. நொட்டூர் A+ இருக்கக்கூடிய பிரபலமான இருக்கக்கூடிய கொலை கொள்ளையில் இருக்கக்கூடிய ரவுடிகள் தான் இன்றைக்கி அவங்க கூட ஊர்கோலமாக சுற்றுறாங்க. அப்படி இருக்கப்போ தமிழகத்திற்கு மக்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கும்? ஒன்றும் இல்லை. எதுக்காக இவ்வளோ பெரிய விஷயம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பொள்ளாச்சி விஷயத்தை இவ்வளோ பெரிய விஷயமா பேசக்கூடிய திராவிட கழகங்கள் இன்னைக்கு அரக்கோணத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு கல்லூரி மாணவியை இன்னைக்கு நாடக காதல் நடத்தி திருமணம் செய்துன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த பொண் தன்னை திருமணம் செய்து கொண்டு பல அரசியல் பிரமுகர்கிட்டையும் இன்னைக்குரிய இள அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர், திருச்சியை சேர்ந்தவர், எனக்கு அன்பின் பொய்யாமொழி மகேஷோடைய இருக்கக்கூடிய பிஏவை கூட படுக சொல்லி சொல்கிறதா சொல்லி அந்த பொண்ணு வாயை திறந்து சொல்லுது. எனக்கு என்னை போய் எல்லா இடத்துலையும் இவங்க கூட படு அவங்க கூட படுன்னு சொல்லி பச்சையாக அந்த பொண்ணு சொல்கிறப்பலாம் பெத்த தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய எங்களை மாதிரி ஆத்மாத்மான வயிறு எரியுது. ஆனால் அந்த பொண் அரக்கோணம் மகளிர் காவலில் புகார் கொடுக்க போகிறப்போ மகளிர் காவல் உடனடியாக ரெஃப்யூஸ் பண்ணி விசாரிக்க பண்ண எங்கள் என்னோட ஜூரிசெக்ஷன் இல்லை அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லுது, இன்னைக்கு கவர்மெண்ட்டோட போலீஸோட டிஜிபியோட ஜீவோ என்ன சொல்லுது, எனி கம்ப்ளைண்ட் எனி போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கலாம், ஆஃப்டர் இந்த ஜூரிசெக்ஷன் மேட் அவுட் ஆச்சுன்னா கன்சர்ன் பிஎஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம் அப்படின்னு ஒரு ஆர்டரே இருக்குது. ஆனால் இந்த மகளிர் காவல் ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டு அரக்கோணம் மகளிர் காவலில் போய் புகார் கொடுத்தோம், அவங்க எங்கள் லிமிட் இல்லைனாங்க. அதே மாதிரி தாலுகா போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க, டவுன் போலீஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க, அதையும் தாண்டி அரக்கோணம் சப்டிவிஷன் இருக்கக்கூடிய டிஎஸ்பி ஆஃபீஸ் போயிருக்காங்க. இஸ் ஒரு young officer, DSP group 1 officer, ஒரு ஆக்டிவான ஆஃபீஸர், அவரே இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து இல்லை இல்லைங்க அது அவர் வந்து அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அப்போது இன்னைக்கு திமுகவுடைய அழுத்தங்கள் அதிகாரிகளை வேலை செய்யாம கட்டி போட்டிருக்கு. இதை தாண்டி அந்த பொண் அரக்கோணம் தாலுக்காவை தாண்டி அந்த டிஸ்ட்ரிக்டோட மாவட்ட ஆட்சியாளரை போய் பார்த்துருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் ரெஃபரன்ஸில் எஸ்பி ராணிப்பேட்டோட SP to refer to concern DSP Arakkonam, அப்புறமாட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்குன்னு கிரைம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இன்னி வரைக்கும் அந்த விஷயத்தை விசாரிச்சியோ குற்றவாளிகளை கூப்பிட்டோ மற்ற எந்த விஷயம் இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ப்ராசஸுமே நடக்கலை. ஆனால் திமுக முழுக்க முழுக்க திமுகவுடைய மகளிர் தலைவி கனிமொழி நாடாளுமன்ற ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அப்புறமாட்டு இன்னைக்கு பொன்முடியை பற்றி சொல்கிறாங்க, பொன்முடி இப்படிலாம் பேசிட்டான்னு சொல்லி குதிச்சு போயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி பொன்முடிக்கும் இந்த அம்மாவுக்கும் கனிமொழிக்கும் அரசியல் விரோதத்தை பழி வாங்கிட்டாங்க. ஆனால் அப்படி உண்மையால இருந்திருந்தா இன்னைக்கு அரக்கோணம் வச்சதுக்கு அந்த அம்மா குரல் கொடுத்துருக்கலாமே. தன்னோட கட்சியை சார்ந்தவங்க தானே பண்ணியிருக்கான். ஒரு இளம் பெண் படிக்கக்கூடிய பெண்ணுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு இது வரைக்கும் அந்த அம்மா குரல் கொடுத்தாங்களா? கிடையாது. ஆனால் திராவிட இயக்கங்கள் சட்டம் ஒழுங்கு சிரிக்குது. ஆனால் தன் தகப்பன் ஸ்தானத்தை இருக்கான்னு சொல்லி இருக்கக்கூடிய அப்பா என்று கூப்பிட்டு சொல்லி இன்னைக்கு இருக்க தமிழக முதல்வர் m.k.stalin இன்னும் கேட்டால் அவர் வந்து நான் முத்துவேல் கருணாநிதினு சொல்லக்கூடிய தமிழக முதல்வர் தன்னை அப்பாவாக கருதுங்கன்றாங்க. ஆனால் பாசத்துடனும் அன்போடுடன் இருந்தவங்க தமிழக முன்னாடி முதல்வர் டாக்டர் ஜெயலலிதா அவர் தாயின் எல்லாம் அம்மான்னு கூப்பிட்டாங்க. அது வந்து அம்மான்றது ஒரு மரியாதைக்குரிய வார்த்தை. இவரை வந்து முதல்வரை யாரும் அந்த மாதிரி நினைக்கல. ஆனால் இவர் வந்து தன்னைத்தானேயே பிரபகாண்டா பண்ணிக்கிறதுக்கு தகப்பன்னு சொல்லுகின்ற. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்லூரி மாணவிகளுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லை, அரக்கோணத்தில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா விடுதலை சிறுத்தையை சேர்ந்த அவர் வந்து அங்கே தக்கோலத்தில் இருக்கக்கூடிய நெமிலி கிராமத்தில் இன்னைக்கு கிரிக்கெட் ஆட்டு வந்த ஒரு பிள்ளைய வன்னிய சமுதாயத்தை யாதவ சமுதாயத்தை இருக்கவங்க ரெண்டு பேரையும் பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டான். பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி இன்னைக்கு அந்த உயிர் போயிருச்சு. குடும்பம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. அந்த குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்துக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க, அமைச்சர், உள்ளூர் அமைச்சரும் மாவட்ட ஆட்சியாளரும் அந்த குடும்பத்துக்கு நாங்கள் பண்ணித்தரேன்றாங்க. இன்னி வரைக்கும் இன்னைக்கு பண்ணித்தரேன் நாளைக்கு பண்ணித்தரேன்னு சொல்லி தான் இருக்காங்களே கட்டி அவங்க இந்த மாதிரி இது வரைக்கும் பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியல. ஏன்னா நான் தலைமை வகித்து அந்த குடும்பத்துக்காக நீதி கேட்டு போராடி இருக்கேன். 3 நாள் உட்காந்து ரோட்டில் உட்காந்து போராடி இருக்கோம். இருக்க மாவட்ட ஆட்சியருக்கு எனக்கு தெரியும், அமைச்சர் எனக்கு தெரியும், எனக்கு காவல்துறை கண்காணிப்பு தெரியும். ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட 200 பேர் கைதாயிருக்கோம். எங்களை 3 நாள் உட்காந்து ரோட்டில் உட்காந்து நீதிக்காக போராடி இருக்கோம். அதனால் இந்த விஷயம் எங்களுக்கு நல்லா தெரியும். இப்போவும் இந்த பொண்ணுக்காக நாங்கள் ஒட்டு மொத்தமாக இப்போ போட்டு மனித உரிமையத்தில் காலையில் புகார் கொடுத்துருக்கோம். இந்த பெண்ணுக்கு நீதி வேணுன்ட்டு மகளிர் ஆணையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் தமிழக முதல்வர் காதில் வாங்கலை. ஏன்னா அவர் வந்து இடி பிரச்சனையில் தன்னோட உடம்பெல்லாம் வேத்து போது நினைச்சு இங்கே முடியலன்றதுனால தான் இங்கே இருக்கக்கூடிய ஏசி ரூமே அவர் கண்ட்ரோல் பண்ண முடியாதான் ஊட்டியில் போய் நிம்மதியாக இல்லைங்க. அந்த கூலும் அவருக்கு வந்து அந்த சூடு இன்னும் அவர் இறங்கலை, சூடாக தான் இருக்கார், இன்னும் அவர் குளுமையாகலை. ஏன்னா ஒரு பக்கம் அமைச்சர் சேகர் பாபு, இன்னொரு பக்கம் துரைமுருகன், ஒரு பக்கம் பொன்முடி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பொன்முடியோட அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாயிருச்சு. ஏன்னா அவருக்கு சீட்டு கொடுக்கறதுக்கான 100% வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி மூத்த அமைச்சர், இவரோட வயதில் மூத்தவர், 87 வயதுக்கு நேராக 90 வயசு ஆக போது, தொடர்ந்து தன்னோட தகப்பனார் காலத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு அமைச்சர் பதவி பிடுங்கி கொடுத்தாங்க. இல்லாதுன்றதுனால இருக்கட்டுமேனு ஒட்டி வச்சிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அவருடைய மகன் பேசக்கூடிய ஒரு அவர் மகன் அரசியலுக்கு அவர் இல்லைன்னா தன்னோட மகனோட வாழ்க்கையும் போயிடும், வாழ்வாதாரம் போயிடும். அரசியல் அவன் மகன் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணல, மக்கள்கிட்ட ஒன்றும் இல்லை. ஒரு அவர் மக்கள்கிட்ட பேசக்கூடிய என்ன பவுட்ரு போட்டு வந்திருக்கீங்களா, சினிமா வந்திருக்கீங்களா அப்படின்னு தான் பேசுகிறார். எப்படி பேசுறதுக்கும் தெரியாது இவர். அதே அந்த வகையிலையும் துரைமுருகன் வந்து நக்கல் நையாண்டியோட பேசக்கூடியவர். அரசு நல்ல நாகரிகம் அரசியலோட ஒரு அவர் கேலி கிண்டலோட பேசினாலையும் ஒரு பேசக்கூடியவர். ஆனால் இன்றைக்கி துரைமுருகனுடைய இடி ரைடு, மணல் கொள்ளை, ஏற்கனவே தேர்தல் எலெக்ஷனில் சிபிஐ ரைடு பண்ணி பணம் பல வழக்குகள் இருக்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்றைக்கி போட்டிருக்கக்கூடிய மண்டல குழுவிலையும் அவர் காலி பண்ணிட்டாங்க. இன்றைக்கு மருமகனை வச்சுட்டு யாருக்கு சீட்டு கொடுத்தா ஜெயிப்போம் அப்படின்றதுனால தன்னோட மருமகனை முன்னிறுத்தி இன்றைய மருமகனை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிறதுக்கான வேலைகளும் இப்போ நடந்துட்டு இருக்கு. ஏன்னா மருமகன் அவருடைய பார்கிங், ஏன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்குங்க, அப்போ தான் நான் வந்து எலெக்ஷன் ஒர்க்ஸை நல்லா ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ண முடியும். ஏற்கனவே பெண் நிறுவனம், ஏற்கனவே மருமகனால் தான் இன்றைக்கி மாமனார் முதலமைச்சராக இருக்கார். ஆனால் தன்னுடைய மகனுக்கு மந்திரி பதவிக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குறாரு, மந்திரி ஆக்குனாரு, துணை முதல்வர் ஆக்குறாரு, நாளை முதல்வர் ஆக்குறதுக்கான அனைத்து வேலையும் நடந்துட்டு இருக்கு. தன்னுடைய மகனை மருமகன் தன்னை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்குறதுக்கான ராஜ்யசபாக்காக இப்போ அதுக்கான முகாந்திரங்களை முன்னிறுத்தி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால இடியோடைய கைத்து நெருக்கலும் அவங்களோட தூக்கத்தை தொலைச்சிருச்சு. ஒரு பக்கம் சிபிஐ, ஒரு பக்கம் இடி, மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, அடுத்து சட்ட ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு இல்லை, எல்லா பக்கம் கேள்விக்குறி.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வணக்கங்க.